அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் தொன்னூற்றி இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். உடன் பேசலாம். வணக்கம் லாவண்யா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்று இருபது ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. சவரன் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஐந்து ரூபாய் குறைந்து கிராம் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு நேற்று ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் குறைந்த நிலையில் இன்று மேலும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. ஆகவே கடந்த இரண்டு நாட்களில் இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரை தங்கத்தினுடைய விலை குறைந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே சற்று நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை பொறுத்தவரை தங்கம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. சமூக, பொருளாதார, கலாச்சார ரீதியாக தங்கம் என்பது பொதுமக்களோடு ஒன்றிணையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆபத்து காலங்களில் அடகு வைத்தாவது தங்க நகைகளின் மூலமாக பணம் ஈட்ட முடியும் என்ற நம்பிக்கையில் தான் பல மக்கள் தங்களினுடைய பொருளாதாரத்தில் கணிசமான தொகையை எடுத்து தங்க நகைகளில் முதலீடு செய்கிறார்கள். தங்கம் என்பது ஆடம்பர பொருளாக பார்க்கப்படாமல் ஒரு அடிப்படையான ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையிலே தொடர்ந்து நடப்பாண்டினுடைய தொடக்கத்தில் உயர்ந்து வந்த தங்கத்தினுடைய விலை சற்று குறைந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே சற்று நிம்மதியையும் ஒரு ஆறுதலையும் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சர்வதேச பங்கு சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் தான் தங்க நகை விலையில் ஒரு குறைவை ஏற்படுத்தி இருக்கிறது என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் இனிவரும் காலங்களிலும் தங்க நகையினுடைய விலை குறையுமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். ஏனென்றால் போர் பதற்றங்கள், அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு கொள்கை ஆகிய பல்வேறு காரணிகள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு மிக முக்கிய காரணிகளாக பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ எந்த காலமாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீதாக இருக்கக்கூடிய அந்த நாட்டம் மட்டும் குறைந்தபாடாக இருக்கவில்லை. அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.